மக்களை, veerappan காட்டுக்கு வந்திருக்கோம். 36 வருஷம் veerappan அவர்கள் தங்கியிருந்த இந்த வனம் தான். எப்படின்னு பாருங்கள், பயங்கரமாக இருக்கிற நைட்டில். மணி பார்த்தீங்கன்னா இப்போது சரியாக ஒரு 12 மணி ஆக போகுது.
நாங்கள் பாருண்ணா, யானை சவுண்டு வருது.
எல்லாம் வரும். இங்கே சிறுத்தை யானை ஜாஸ்தியாக இருக்குது. பின்னாடி இருக்கிறவன் எதனா வந்தால் ஓடி போயிடாதீங்க.
நான் ஓட மாட்டேன், நீ போயிட்டே இரு. நீ என்னை பத்திரமா கூப்பிட்டு போயிரு.
உன்னை பத்திரமா நான் கூட்டு போவா?
நான் கரடி வர மாதிரி ஃபீலிங்ஸ்ண்ணா.
யாரா அவன் முதல்ல அவனை பிடிச்சி செல்ஃபி ஆடுறா.
நான் எங்கேயோ கரடி வர மாட்டேங்குதுண்ணா, சத்தம் வருது.
ஆமாம், நம்ம மலையில் எத்தனை கரடி இருக்குது? 10. ஏய், நிறைய கரடி இருந்திருக்கும்ல.
நான் 9 கரடி இருக்குண்ணா.
அதேடா 9 கரடி. டேய் பார்த்து வாங்கடா,
9 கரடி இருக்குண்ணா. பாரு கரடி.
இப்போ ஓட முடியாது.
நான் கரடி வருதுண்ணா. என்ன சிவாண்ணா போயிடலாண்ணா?
பார்த்து போங்கண்ணா. நான்
நான் போயிடலாம். ஓடியா.
அவன் அப்படியே ஓடி போயிடுவான் பூந்து.
நான் போயிடலாண்ணா, கரடி வருதுண்ணா.
என்னடா பண்ணிக்கிறாங்க?
கரடி அடிக்கிறதுக்கு என்னமோ ட்ராப் வச்சிருக்காங்கண்ணா.
எனக்கு அப்பவே தெரியும்.
இல்லை, திடீர்னு வீரப்பனுடைய ஆவி கீது காட்டுலேருந்து எழுந்திரிச்சு வந்துட்டு எங்கடா பண்ணுறது?
என்ன அப்படியே கமுந்தெல்லாம் படுத்துக்க வேண்டியது.
கவுந்து படுத்து என்னடா பண்ணுறது? ஏறி மிதிச்சு
கமுந்து படுத்தா வீரப்ப ஏறி கீறி மிதிச்சு விட்டு போக வேண்டியதுதான்.
veerappan ஏறி மிதிக்க மாட்டாப்புல, யானைத்தான் ஏறி மிதிச்சுட்டு போவோம்.
நான் யானை வேற வந்துருண்ணா, பயமா இருக்குண்ணா. சின்ன பசங்கள்லாம் கூப்பிட்டு வந்து யானை அப்படி வீடியோ எடுக்கிற.
அப்பா முள்ளு குத்துது.
நான் பயமா இருக்குண்ணா. நான் கரடி வருதுண்ணா.
கரடியும் வரும், எல்லாம் வரும். அப்படியே என்னை கவர் பண்ணி வீடியோ எடுத்துட்டு வா. முன்னாடி எதாவது இருக்குதான்னு பார்த்துட்டே போகிறேன். திடீர்னு veerappan வச்ச பணம் கீது நமக்கு கிடச்சுன்னா எப்படி இருக்கா?
பணம் கிடைச்சா நம்மளை கையில் பிடிக்க முடியும்.
ஆனால் அந்த இல்லை, அந்த பணம் நமக்கு செல்லுங்கிற
கிடைக்கிறதுக்கு முன்னாடி கையில் பிடிக்க முடியல. செல்லாது செல்லாது.
செல்லாத பணத்தை வச்சு என்ன பண்ணுறது?
செல்ற மாதிரி இருந்தால் நீ இந்நேரம் வீடியோவாக எடுக்கிற, இந்நேரம் மிஷின் வாங்கியிருப்பிய பணத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு.
இங்கே பாரா, வந்து வரவெல்லாம் ஒட்டிக்கிறாங்க.
ஆமாம்
சிறுத்தை சந்தன மரம் பாருங்க.
பாரு,
எதுக்கு
யானை வரத்துக்கோசரம் ட்ராப்லாம் வச்சுருக்காங்க, நீ மாட்டிக்காத.
veerappan காட்டுக்குள்ளே வந்திருக்க மக்களே எப்படின்னு பாருங்க, பயங்கரமாக இருக்குது.
அப்ப எள்ளு மரம் அப்படிதான் போடணும்.
அண்ணன் பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்போலேருந்து வீடியோ போடுவார்.
பல வருஷமாக வீடியோ போடுறேன், அதிகமாக ரீச் தான் கிடைக்க மாட்டேங்குது.
இப்போதான் ரீச் ஆகிக்குது.
நம்ம அண்ணன் எல்லாம் வாத்தி செய்யுங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கோசரம் அண்ணன் எவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு.
மறக்காத அப்படியே லைக் பண்ணிட்டு போங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.
அவருக்கோசரம் அவர் கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, கொஞ்சமாக சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Welcome to என்ன விளாக்ஸ் இது? என்ன விளாக்ஸ்னா சிவா கேங்ஸ்டர் சிவாவுக்கு லைக் போடுங்க.
பாருங்க, உங்களுக்கோசரம் நேரத்துக்கு அலங்காட்டுக்குள்ளே திரியிறாரு.
கேங்ஸ்டர் சிவா ஏன்டா என்ன ஜெயில பிடிச்சி போலான்னு பாக்குறீங்களா?
என்னோட நெட்டுக்கு வாங்க. நண்பர்களுக்கு உங்ககிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறேன்.
எவ்வளோ கஷ்டப்பட்டு நேரத்துக்கு அலங்காட்டுக்குள்ளலாம் திரியிறோம்.
மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைபர் நிறைய வருதான், காசு வருதான், அண்ணனுக்கு நிறைய காசு வருது.
எங்காலும் செருப்பு விட்டுட்டாரு கேமராமேனு.
சரி
எதுக்கு ஓடுறதுக்காடா?
சரி
குளுத்து குளுத்து.
டேய் சத்தம் போடாத வாங்கடா. டேய்
சரி, ஏன்
இப்போ நாங்கள் கர்நாடகா
நான் சிவானா கரடி சவுண்டு கேட்குதுண்ணா, போதுண்ணா வீடியோ போயிடலாம்.
என்னாச்சு? கர்நாடகா வந்து போயிட்டு பார்த்துக்கலாம்.
காட்டு பண்ணியெல்லாம் நிறைய தெரியும். வந்ததுன்னா அப்புறமேட்டுக்கு சட்டி கழட்டி விட்டு ஓட வைக்கும்.
துடும் துடும். இப்போ நாங்கள் கர்நாடகாவில் சுற்றிட்டு இருக்கிறோம் மலையில்.
நான் முடுதல் தானே முன்னாடி.
இல்லை இதெல்லாம் கேட்டாங்களாடா கர்நாடகா சுத்துறேன்னு. கர்நாடகா பாருங்க கூட்டு கொண்டு போய் அடிக்க வைக்கிறதுக்கு நம்மள. பார் யானை வந்து எல்லாம் பிள்ளை மேய்ச்சி போயிடுச்சுன்னு.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், யானை வந்து புல்லெல்லாம் மேய்ஞ்சி குச்செல்லாம் உடச்சி
இது என்னடா கூண்டு?
இங்கே போய்ட்டு
ஏய் இந்த கூண்டு இருக்கு.
எல்லாம் போட்டிருக்கு.
பூண்டு சாய்ப்பேல
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
ஏய் எதுக்கு இந்த கூண்டு? வேட்டைக்கு வந்தவங்க கட்டியிருப்பானுங்களோ?
பாருங்க மான் வேட்டை, முயல் வேட்டை, இதுக்கோசரம் வரவங்கெல்லாம் இந்த
பக்கத்தில் போங்க, உள்ளே போங்க, உள்ளே போங்க.
அப்பா எவ்வளோ பெரிய ஆழம்
கூண்டு கட்டி வச்சுருக்காங்க. பாருங்க, நம்ம சிவாண்ணன் இவ்வளோ கஷ்டப்பட்டு இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாரு.
அது என்னது?
எவ்வளோ இது இல்லை உட்காந்துட்டோம்னா கூட தெரியாதுடா. டேய்
நைட் நேரத்தில் துப்பாக்கி சோறத்தை கட்டங்குது.
உள்ள
அதுக்கு தான்
கவர்மெண்ட் நம்பர் தெரியுது 22.
உட்காந்துக்கிட்டு வேட்டை. ம் எது கத்துடா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கத்துது
நாய் கத்திருக்க மாட்டேங்குது. எங்க அலங்காட்டுக்குள்ள எங்க நாய் ஒருவேளை குள்ளநரி கத்திருக்குமோ? போங்க, பின்னாடி ஏதோ வர மாதிரி இருக்குது.
ஐயா
ஏ அப்படியே ஓடி போயிடாதீங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீரப்பனோட ஆவி இந்த காட்டில் தான் சுற்றுதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க.
பார்ப்போம்.
இது நம்ப முடியுமா முடியலையே தெரில, பார்க்கலாம்.
அப்படியே லைட் அடிச்சு அப்போ தான் செல்லுக்கு கிளாரிட்டி இருக்கும்.
veerappan ஆவி வந்தால் நீங்கள் பயந்துக்காதீங்க.
ஆமாம், எதுக்கு நானே ஓடுறதுக்கு தானே.
எங்கள் அண்ணன் இருக்கார், அவர் ஓடும் போது நாங்களும் பூந்து ஓடிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த செல்லு என் கையில் கிடச்சா நாங்கள் கண்டுபிடிச்சி உங்களுக்கு இந்த வீடியோவை அப்லோட் பண்ணிடுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
அதான் நான் மரம் மாத்தம் தோட்டமாக இருக்குது. நமக்கு முன்னாடி கோயில் தெரியுதாடா.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மரம் செடியெல்லாம் உடஞ்சி போய் கிடக்கு. முன்னாடி யானை போதா என்ன போகுதுன்னு தெரில. யானை நிறைய தெரியுது, சிறுத்தை வேறு நிறைய தெரியுது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இதில் ஒருத்தன் தூக்கு போட்டு செத்து போனான்ல, அவன் ஆவி இங்கே தானே தெரியும்.
ஆ அட அந்த மாணிக்கமாயன்
எல்லா தாவியுமே இங்கே தான் தெரியுது.
என்ன மாணிக்கடா?
கீழே மேலே கீழேருந்து வருவான ஒரு கொட்டாயிலேருந்து அந்த பையன்.
ஆ ம் எப்போ
அது ஒரு 2 வருஷம் ஆகுது.
சண்டையிலையா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க குச்செல்லாம் உடஞ்சி போய் கிடக்குது. யானை இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உடச்சி போட்டு போயிருக்கு.
வெட்டி போட்டு போய்க்குது.
ஆமாண்டா, கத்தி எடுத்து வெட்டி போட்டு போய்க்குது.
உங்களுக்கோசரம் சிவாண்ணா இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் வீடியோலாம் கேப்சர் பண்ணுறாரு.
இதுக்கு மேலே போகிறது ரிஸ்க்குடா.
உங்களால் முடிஞ்சது. நாங்கள்
இதுக்கு மேலே போனால் அங்கே ஒரு இடம் நல்லா உட்கார்ந்து நல்லா அருமையான இடமா இருக்கும்.
இப்போ அரை மலையில் இருக்கிறோம். உங்களுக்காக முழு மலையை ஏறி வீடியோ பிடிச்சி வர்றோம்.
ஆமாம், அடுத்த வாரத்தில்
எங்களுக்கோசரம் லைக் பண்ணுங்க, அப்போ தான் சிவாண்ணா எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எதுவும் வாங்கி தருவார். இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்கோசரம் வரோம்.
எங்களால் முடிஞ்சது.
அடி
பாருங்க, உங்களுக்கோசரம் பாறையெல்லாம் ஏறாரு.
கஷ்டப்பட்டு
பாருங்க, நீங்கள் ஏதோ இல்லை எங்களுக்கு கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எங்களுக்கு சாப்பாடு கீப்பாடு வாங்கி கொடுப்பாரு இந்த நைட்டில் திரியறதுக்கு.
கொண்டாக்கா. யாரா கொண்ட லைட்டு? எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி செத்து போனா இங்கே ஒருத்தன்? 2 வருஷத்துக்கு முந்தைய.
2 வருஷம் ஆகுது.
யாரு மாவன் செத்தது?
சின்ன மாமன்
எதுக்கு மருந்து குடிச்சா தூக்கு போட்டா?
Love failure.
Love ஃபெயிலியரா? பாடுறா, நமக்கு இது கூட வந்துட போகிறான்.
வந்த
ஃப்ரெண்ட்ஸ், யாரும் அதிகமாக லவ் பண்ணாதீங்க, வருத்தப்படுவீங்க.
அழுகுறான்.
ம் இல்லை, 30 வருஷமாக எப்படி தான் இந்த காட்டுக்குள்ளே ஜாலியாக இருந்துருப்பார் veerappan.
30 வருஷமாக அவர் தெரிஞ்சாரு, நம்மளுக்கு ஒரு நைட்டுக்கு தெரியறதுக்கு எல்லாம் அந்து போயிட மாட்டேங்குது.
எங்கேயாவது எதனாவது இருந்து சட்டப்படன்னு வந்தா ஓடுறதுக்கு வழி இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்போ தான் எங்களுக்கு சிக்கன் ரைஸ் வாங்கி கொடுப்பாரு.
எங்கள் அண்ணனை பற்றி தப்பு தப்பாக கமெண்ட் போடுறீங்களாம்.
டேய் அதெல்லாம் இல்லை, இதில் இது மட்டும் ஒரு 1 லட்சம் பேர் பார்த்துட்டாங்கன்னா உங்களுக்கு பிரியாணிடா. பிரியாணியே அவனுங்களை அங்கேயே விட்டு வந்திருக்கேன், உட்காந்துட்டுருக்குறானுங்க.
வானா.
வாடா, ஒன்றும் ஆகாது, வந்தா காட்டுக்குள்ளே அப்புறம் கை தட்டுற சவுண்டு வரும். வா பார்த்துக்கலாம் வா. ம் வா, வந்து பாடுறா, என்னமோ இருக்குதுங்க. ஒடியா என்னமோ இருக்குது, சீக்கிரம் வா. வந்தவெல்லாம் அப்படியே ஓடுறானுங்க.
மலை ஏறலடா. இது வழியாக தான்டா காட்டு பண்ணிலாம் பூந்து பூந்து வரும், கரடி சிறுத்தலாம். இதுதான் அது அடைய இடமே.
சிவானா பின்னாடி சிறுத்தை,
ஆ பார்த்து வந்து ஏறி மிதிக்க போகுது.
சிறுத்தை சவுண்டு கேக்குதுண்ணா.
அதான்டா வந்து ஏறி மிதிக்க போகுது.
நான் காப்பாற்றி கூப்பிட்டு போனா வானா, வீட்டுக்கு போகலாம். போதுண்ணா வீடியோ.
சரி, இதுக்கே எப்படின்னா மேலே அந்த அருவிக்கு போகும்போது அழுதுருவீங்க போல இருக்குது.
எனக்கு நான் கஷ்டப்பட்டு பேசுனேன், நீ பத்தியா என்னையே பார்க்குறேன்.
ம் சரி,
நான் போகுதுண்ணா அதுக்கு மேலே.
பயமாக்குதா?
பயமா இருக்குது நானும். வேணாம் நானா.
நான் போலாம்ண்ணா, முடியலண்ணா, வாணா.
மரமே இவ்வளவு பெருசுக்குதுன்னா விலங்கு எவ்வளவு பெருசு.
சிறுத்தை வருதுண்ணா, வாணா போகலாம்.
சிறுத்தை வந்து வந்துட்டு போகுதுடா.
திட்டும் திட்டும் திட்டும்
பிடிச்சி ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். பின்னாடி ஒருத்தன் அடிக்கடி அடிக்கடி வந்து ஒளிஞ்சிக்கிறானே.
புண்ணி உனக்கு வின்னு வின்னு வா.
மக்களே, ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதத்துக்கு மேலவே இருக்கும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். நிறைய இந்த காட்டில் பார்த்தீங்கன்னா அமானுஷமான விஷயங்கள் நிறைய தெம்பட்டுருக்கு. நமக்கு பின்னாடி முன்னாடியும் சரி கரடி சிறுத்தை இது மாதிரி நிறைய இந்த ஏரியாவில் இருக்கதா சொல்கிறாங்க. ஆனால் நம்ம இது வரைக்கும் பார்த்தது பார்த்தீங்கன்னா சிறுத்தையே பார்த்ததில்ல, கரடி தான் பார்த்துருக்கோம். அது இல்லாத பார்த்தீங்கன்னா காட்டு யானைங்க நிறைய இருக்குது இந்த லைனில். உங்களுக்கு அதெல்லாம் வந்து அடுத்த நாள் வந்து பகலில் இந்த ஏரியா எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இன்றைக்கி இந்த வீடியோ ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா 4 பேர் ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே லைக் பண்ணுங்கள் அப்படின்னு.